அன்பு சார்ந்த வீரர்களே, அப்படி தாய்க்குள்ள பக்கத்துல வாங்க, அப்படி முன்னாடி வருவாங்க, எந்திரிச்சு வாங்கம்மா. அல்ல பாண்டா பாண்டா வாங்க வாங்க, எல்லாம் அப்படி வாங்க. எல்லாம் தாய்க்குள்ள எல்லாம் குழந்தை கொடுத்துருவாங்கம்மா. சாய் வந்துடும், அருள் வந்துடும். எல்லாம் தாய்க்குள்ள வாங்க. நீங்க நாங்க வந்து நாடக நடிகர்கள் வந்து இறங்கும் போது நீங்க எப்படி தாலாட்டு பாட்டு முத்தாரம்மன் பாடுறது எனக்கே உடம்பு சிலிர்ச்சு.
எந்திரிச்சு வாங்கம்மா.
அதே போல அதே அந்த மாரியம்மன் அமர்ந்து கொடுக்கிறார். அந்த தாய் போட்டு ஆங்காரமாக கோபமாக அமர்ந்து கொடுக்கிறார். தாய்க்கு ஆடி பாடி நீங்க எப்படி மனதை சந்தோஷப்படுத்துறீங்களோ அதே போல கைதட்டி ஆரம்பப்படுத்தி தாலாட்டு பாடி மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஆகையால் நீங்க எப்படி அனைவருமே அப்படியே காலையில் நாங்கள் வரும்பொழுது நாடக நடிகர் வருவதை கும்மி அடிச்சீங்களே, அதே போல நாங்களும் சேர்ந்து உங்களோட கும்மி அடிக்க போகிறோம். நீங்களும் கும்மி அடிச்சு தாயை மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும் அம்மா, சந்தோஷப்படுத்த. உடம்புல ஓடுகிற ரத்தம் எல்லாம் நின்று விட்டது தம்பி.
அண்ணா
ஆகையால் தாய்க்கு பிடித்தது தாலாட்டு.
தாலாட்டு
தாலாட்டு பாடி ஆடி பாடி தாயை மாரியம்மனை சாந்தப்படுத்த வேண்டும் தம்பி, சாந்தப்படுத்த வேண்டும்.
உண்மைதான் அண்ணா. இருவருமே சாந்தப்படுத்த வேண்டும் என்கிறார். அதன் பிரகாரமே தாய் மனத்தில் ஏற்பட்ட புட்டதை போல தாயினுடைய கோபம் குறைவதற்கு இருவருமே தாலாட்டு பாட வேண்டும் அண்ணா, பாட வேண்டும்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும், தாலாட்டு பாடுவோம்.
ஆகட்டும் அண்ணா.
ஆயிரம் எங்க நேரி ஆரிராரி ஆராரோ
ஆரிராரிராரோ எந்த தாயணி ஆரிராரிராரோ
ஆரிராரிராரோ எங்க நேரி ஆரிராரி ஆராரோ
ஆரிராரிராரோ கண்ணனே ஆரிராரிராரோ
பச்சீர பச்சீரமே
தாயே
என் பவளமே அணிமுத்தே
பச்சிலம் பச்சிலமே என் பவனமே அணிமுத்தே
சீதராமர் பெற்றே எங்க நீ உறங்கு நீ பலகனே.
ஆரிராரிராரோ எனது மகமாயி தாயடி யாரோ.
சந்தன மல்லிகையில் தூரி கட்டி போட்டே தாயே உன் கண்மலர பாட்டு சொல்லுறேனே.
ஆஹா தட்டு சாமி
வெப்பிலை வீசிக்கிட்டு வீதி வருவாரே வினைகளை தீர்க்க வேண்டும் எங்க மகமாயி.
வெக்கப்படாம தட்டுங்க தாயே
என் உலகையாள தாய்க்கு செல்ல பிள்ளை நீ இருக்கு, என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயி. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன்
தாயே பாடும் ஒரு பாவம்
இல்ல
சந்தன மல்லிகையில் துணி கட்டி போட்டே தாயணி கண்மாளரு தாளே அல்லேலோ. வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லி வாரே தாயணி கண்மாளரு தாளே அல்லேலோ.
பாம்பு தலகணியா வேப்பிலையா வஞ்சு மெத்த
பாம்பு அலையா வேப்பிலையே வந்து மெத்த
வேப்பிலைய கையில் எடுத்து விளையாண்டு வாராளா ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன்.
பாவம் ஒரு வரைஞ்சு வச்சே சந்தன மல்லிகையில் மூடி கட்டி போட்டே தாயடி கண்மலரு தாளேலோ. வெப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லி வாரே தாயடி கண்மலரு தாளேலோ. ஒரு வாய் சோறுனக்கு மூட்டி விட்ட வேளையிலே ஒரு வாய் சோறுனக்கு மூட்டி விட்ட வேளையிலே உலகம் பசியறிந்து தூங்குதம்மா வேளையிலே கொண்டதுள்ள வரையிலே ஒரு கொதிக்குதடி தாயே. உலகே உண்டையிலே கைவடி அதெல்லாம் எடுத்து வைக்க என் மனசு வெகுதடி. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன் பாவம் ஒரு பாவம் நான் வரைஞ்சு வச்சேன்.
சந்தன மல்லிகையில் கொடி கட்டி போட்டே தாயே உந்தன் மலர பாட்டு சொல்லுறேனே. வெற்றிலை வீசிக்கிட்டு வீதி வழிவாரே வினைகளை தீர்க்க வேண்டும் எங்க மகமாயி என் உலகையாளும் நாயகினி செல்ல பிள்ளை நான் இருக்க
என் கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலருவாயே தாயே மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன் பாவம் ஒரு பாவம் நான் மறந்து வச்சேன்.
ஹரி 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 ஹரே.
கண்ணை யாரி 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 யாரோ.
ஹரி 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 ஹரி
கண்ணை யாரி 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 யாரோ. ஹரி ஹரி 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 யாரோ. ஹரி யாரோ.
ஆரிரோ கண்ணே ஆரிரோ ஆரிரோ கண்ணே ஆராரோ
ஆரிரோ கண்ணை ஆரிரோ ஆரிரோ தாயே ஆரிரோ.
பார்வதியில்
ஆரிரோ
ஐங்கொடியால் பார்வதியில் புத்திரரே ஐங்கொடியாலே கல்லுறங்கு
இந்த பார்வதியின் புத்திரரே மகாகலியுறங்கே
கார்மேகே
ஆரிரே
கருப்பசாமி
இந்த ஈஸ்வரனே பாலகனே சரிநானே கல்லூரங்கே.
ஆரிரோ கண்ணே ஆரிரோ கண்ணே தாயே, அறியாத தரத்தில் தெரியாமல் உணர்வதற்கு சின்ன கருப்பு புதை கருப்பு தவறு செய்துவிட்டால் எழுந்து வேண்டும்.
ஆரிரோ
இந்த மண்ணில் உள்ள மக்களையும் எங்களையும் அருள்வாக்கு நல்வாக்கு சொல்லுவாக்கு கொடுத்து மன்னித்து அருள்
தாயே மனமகிழ்ந்து எழுந்து வர வேண்டும் தாயே அம்மா.
பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, நலமுண்டாகட்டும் மகனே.
தாயே. அப்படியா இருக்கும் தாயே.
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக தாயே?
உனக்கும் நலமுண்டாகட்டும் மகனே. பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, எதற்காக உங்களை அழைத்தேன் தெரியுமா?
தாயே, தாயே, எதற்காக தாயை அழைத்தாய்?
மகிஷாசூரன் என்னும் ஒரு அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார்.
அப்படியா?
பிறகு அவன் தவத்தை மெச்சி உனக்கு என்ன வரம் என்று கேட்டு பெற்றுக்கொள் என்று சிவபெருமான் கூறினார்.
சரி.
அப்பொழுது அவன் மண்ணாலும் மரம் செடி கொடி புல் பூண்டு இரவு பகல் எவற்றினாலும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது. 65 வயதான ஒரு ஆணுக்கும் 60 வயதான ஒரு பெண்ணுக்கும் ஒரு கருப்பையிலே 7 கருக்களாக, அதுவும் 7 பெண் குழந்தைகளாக பிறந்து 7 பெண்களும் 7 எல்லையிலே அவதரித்து அந்த 7ஊரும் ஒரு உருவாகி வந்து உங்கள் இருவரின் துணையோடு சென்று அந்த மகிஷாசுரனை அழித்து பிறகு நான் சுவாமியின் பாதார விந்தத்தை சென்று அடைய வேண்டும் என்று கூறினார்.
சரி, ஆகட்டும் தாயே.
அதற்காகத்தான் நான் உங்களை அழைத்தேன். அந்த மகிஷாசுரனும் பிறர்க்கரிய வரத்தை பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தால் பெண்களை மானபங்கம் செய்தும் ஆண்களை அடித்து உதைத்தும் கோயில்களை இடித்தும் சொல்லனா துயருக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்.
அப்படியா தாயே?
ஆமா, அதற்காகத்தான் நான் அழிப்பதற்காக உங்களை அழைத்தேன்.
ஆகட்டும் தாயே.
எவ்வளவு நான் எங்க அவதரித்திருக்கிறேன் தெரியுமா?
நீ எங்க குடிக்கொண்டிருக்கிறாய் அம்மா?
கூறுகிறேன்.
தெரியும் கேள்.
அப்படியே உட்காருங்கம்மா.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் முத்து மாரி முத்து மாரி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் முத்துமாரி. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் முத்துமாரி முத்துமாரி.
அத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குறி கொண்ட முத்து மாரி அடிவமா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் மகமாயி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே அவள் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் முத்துமாரி முத்துமாரி.
அம்மா கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
விருதுப்பட்டி எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் மகமாயி மகமாயி.
அந்த வில்லப்பட்டி எல்லையிலே எல்லையிலே ஆடி வரும் முத்து மாரி முத்து மாரி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் முத்துமாரி முத்துமாரி.
தாயே
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் முத்துமாரி முத்துமாரி. சத்தியபுரம் எல்லையிலே எல்லையிலே நான் தான் ஆடி வரும் மகமாயி மகமாயி. இப்படி ஏழூர் எல்லையிலே அவதரித்திருக்கிறேன் நான். இவ்வளவு நாட்கள் கழித்து என்னை காண வந்திருக்கிறீர்கள்.
அமர்ந்திருக்கிறீர்கள். உண்மைதானம்மா தாயே?
எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள்?
இரு மகன்களை இப்படி அழைத்துவிட்டு தாங்களுக்கு என்ன வேண்டும் என்று இவ்விடத்தில் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் அம்மா.
இதோ இப்பொழுதே கூறுகிறேன். எனக்கு வேண்டியதை
இதோ எடுத்து வருகிறோம்.
அப்படியா கேட்கிறேன்.
ஆகட்டும் தாயே.
கொல்லிமலை போய் வாடா என் மகனே, எனக்கு கொம்பு தேன் கொண்டு வாடா என் மகனே.
அம்மா கொல்லிமலை போய் வாரே எந்த தாயே, கொம்பு தேட கொண்டு வாரே எந்த தாயே.
பழனிமலை சென்று வாடா என் மகனே, எனக்கு பஞ்சாமிர்தம் வாங்கி வாடா என் மகனே.
பள்ளி மலை சென்று வாரே இந்த தாயே, நான் பசுமாடு வாங்கி வாரே இந்த தாயே.
திருச்செந்தூர் சென்று வாடா என் மகனே, எனக்கு பனை வெல்லம் வாங்கி வாடா என் மகனே.
திருச்செந்தூர் சென்று வாரே எந்த தாயே, உனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தாரு எந்த தாயே.
திருப்பதி சென்று வாடா என் மகனே, எனக்கு திருப்பதி லட்டு நான் வாங்கி வாடா.
நான் திருப்பதி சென்று வாரே எந்த தாயே, உனக்கு திருப்பதி வாங்கினாரே எந்த தாயே.
மகனே பெரிய கருப்பு, இதெல்லாம் இங்கு கிடைக்கும் பிரசாதங்கள்.
தாயே
இதை வாங்கி வருவதோடு இன்னும் இருக்கிறது தங்களிடம்.
ஆகட்டும் தாயே, உடனே சென்று வாங்கிட்டு வருகிறேன். ஆகட்டும். அப்படியா?
காஞ்சிபுரம் சென்று வாடா எந்த மகனே, எனக்கு காஞ்சிப்பட்டு வாங்கி வாடா எந்த மகனே.
காஞ்சிபுரம் சென்று வாரே எந்த தாயே, உனக்கு காஞ்சி பட்டு வாங்கி வாரே எந்த தாயே.
காதோலை வாங்கி வாடா எந்த மகனே, எனக்கு கருகுமணி வாங்கி வாடா எந்த மகனே.
கதோல கருகமணி எந்த தாயே, உனக்கு கால் கொலுசு வாங்கி வாரு எந்த தாயே, உனக்கு கால் கொலுசு வாங்கி வாரு எந்த தாயே.
நெத்தி சுட்டி வாங்கி வாடா எந்த மகனே, எனக்கு கேட்பதென்ன சங்கிலியும் வாங்கி வாடா.
கெட்டதெல்லாம் வாங்கி வாரு எந்த தாயே, இந்த அருள் வேண்டும் அம்மா எந்த தாயே.
ஒட்டியானம் வாங்கி வாடா எந்த மகனே, எனக்கு ஒத்த கல்லு மூக்குத்தியும் வாங்கி வாடா.
உனக்கு ஓட்டக்கல்ல மூக்கு தீயும் எந்த தாயே, நான் தான் ஓட்டி அற வாங்கி வாரு எந்த தாயே.
கைவளைகள் வாங்கி வாடா எந்த மகனே, எனக்கு காலுக்கு தண்டையுமே வாங்கி வாடா.
உனக்கு கைவழிகள் வாங்கி வாரு எந்த தாயே, உனக்கு கை கொலுசு வாங்கி வாரு எந்த தாயே.
எத்தனையோ வாங்கி வருவீர்கள் அல்லவா?
அனைத்து வாங்கி வருகிறேன் தாயே.
மிக்க சந்தோஷம் மகனே. இப்பொழுது எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அழைத்தார்?
நீங்கள் இருவருமாக சென்று அந்த மகிஷாசுரன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்து வாருங்கள். பிறகு நாம் மூவருமாக சென்று அவனை அழித்து விடலாம்.
அப்படியா இருக்கும் தாயே. ஆகட்டும் தாயே, உடனே சென்று மகிஷாசுரன் அழைத்து வருகிறேன்.
பார்த்து வருகிறீர்களா? பார்த்து வாருங்கள், பார்த்து வாருங்கள்.
இதோ புறப்படுகிறேன்.
ஆண்டா, தாய் சொன்ன பிரகாரம் கரகத்தை எடுத்து விட்டுருக்கோம்.
கரகத்தை
நேரம் ஆயிடுச்சு.
அன்பு சார்ந்த பிரியர்களே, இப்போது மகிஷாசுரன் வரமாகிறார். 7 உருவமாக இருக்கப்பட்ட உருவமாகப்பட்டது ஒரு உருவமாக மாறினால் என்னை அழைக்கிட்டேன் என்று வரத்தை பெற்றுகிறார். அதர்ம செய்யவன் இருக்கக்கூடாது, அவன் அழிய வேண்டும். அதற்காக 7 உருவமாக இருப்பது ஒரே உருவமாக மாற வேண்டும். இங்கு அருள் ஆடி வந்த பெண்கள் அத்தனை பேர்களும் மீண்டும் யாராக இருந்தாலும் சரி, சிறியவர்கள் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அருள் ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து மீண்டும் என் தாயிடத்தை கொடுத்து அருள்வதற்கு சென்று ஒரே உருவமாக மாற்றுவதற்கு அருள் புரிய வேண்டுமா? அருள் புரிய வேண்டும். சரி வாங்க, சொல்லுங்கம்மா. அப்படியா?
மகமாய் வரணும்.
தாயே அம்மா, நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிவிட முத்துமாரி அறிவாமா.
எல்லையிலே
எல்லையிலே தாயே
முத்துமாரி.
இருங்க, ஒரு ஒரு கரமா
இந்த ஒவ்வொரு கரகமா ஊரு சொல்ற ஊரு கரகம் மட்டும் தான் இறங்கணும் தாயி.
ஆறு மட்டும் இறக்கிட்டு ஒண்ணை மட்டும் நேரம்.
ஆமா
தாயே நத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே
அப்படியே படுக்க போடு, மேலே அப்படியே போடுங்க.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே
எல்லையிலே தாயே
திருசாமி திருப்பத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே
எல்லையிலே எல்லையிலே தாயே
திருசாமி திருசாமி வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே
கரக கைக்கு வந்தாலும் வாங்கிக்க.
திருசாமி
ஆமா, கரத்தை புடிங்க காட்டாம.
புதுப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே
நில்லு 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 நில்லு. உன்னோட ஏப்பா கறி கறி கொடு, கறி கொடு. கறி எலுமிச்சை மணி கொடு கொடுமா, கொடுங்க.
திருசாமி
பொறுப்பு ஏறும்பா.
திருநீர் கொடுப்பா.
உன்னோட வேகத்துக்குள்ள நாங்களும் பூச்சி மாதிரி தாங்குமோமா?
தாயே கண்ணபுரம் கண்ணபுரம் எல்லையிலே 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 எல்லையிலே
காஞ்சிபுரம்
கூட்டு சாமி.
போடு, திடீர்னு மட்டும் போட்டு பாடுங்க போதும். ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
பிடிக்க தாய்க்குள்ள பிடிக்க சொந்தக்காரங்க பிடிக்குமா?
போட்டு போங்க சார், மெதுவா புடிச்சு கையை பிடிச்ச.
இல்ல சார், நிக்கிற சத்தியத்தை கட்டுப்பட்டு நிக்கணும்.
பொறுமை பொறுமை.
ஏய் வைப்பா கீழே கடுப்பு.
தாயி படுக்க போடு.
சரி
ஆ ஆ பொறுமை பொறுமை.
சரி சரி, மக்களை காப்பாற்று. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆகட்டும், சந்தோஷம்.
குழந்தைகளை காப்பாற்று.
ஆமா.
தெரிஞ்சிருக்கு தெரியாம. சரி
ஆ
சரி, காப்பாற்று, குழந்தைகளை காப்பாற்று,
சரி.
மக்களை காப்பாற்று.
ஏமா
நில்லு, சத்தியத்தை கட்டுப்பட்டு நிக்கணும்.
ஏமா
சரியா?
அவ்வளோதான். அப்படியே பாட்டு பாட்டு.
ஏழாவது கரகம் என்று சொல்லக்கூடிய சமயமுத்து மாரியம்மனுடைய சமயமுத்து மாரியம்மனோட ஆடி பாடு ஆங்காரமாக கரகத்திற்கு பாருங்க.
ஆமா
பெண்களை தோரா
சாமி
எந்திரிச்சிருக்கோம். போட மாட்டா.
சமயபுரத்து தாயை தெரியாத எந்த பொம்பளை இருக்க முடியாது. தாயை மனசுல எண்ணி கையை தட்டி ஆரவாரப்படுத்தி இறங்க சாமி.
கை தட்டிமா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருக்க. கை தட்டு. விசாரிக்க பாருங்க, எங்க ஒத்துமை பண்ண முடியல.
வாசன் வாங்க, ஒண்ணு யாரும் பயப்பட வேண்டாம். வாங்க வாங்க வாங்க.
மாரியம்மன் ஆங்காரமாக ஆடி வந்து கரகத்துக்கு அழைக்க கூடணுமா?
ஆமா.
தாயே தாயே, சிலுக்க சிலுக்க வராளா, மாரியம்மா கிழிச்சு கட்டி ஆடி வரா.
அது நிப்பாட்ட, அது நிப்பாட்டு, அந்த கரகத்தை நிப்பாட்டு. உள்ள தண்ணி வச்சு நிப்பாட்டுங்க. சென்டர் வச்சு, சென்டர் வச்சு. பார்த்து வருகிறோம்.
இருக்கிறார். புறப்படுங்க தாயே,
இப்பொழுது புறப்பட்டு வருகிறோம் அண்ணா. இப்பொழுது நம்முடைய தாயார் சொன்ன பிரகாரம் புறப்பட்டு இந்த கூத்தாடி பள்ளம் கோபுர கத்தாவனத்தில் இருக்கக்கூடிய மகிஷாசுரன் அரக்கனை பார்த்து வர வேண்டும்.
புறப்படுங்க.
ஆகையினால் புறப்பட்டு செல்ல வேண்டும் அல்லவா?
ஆகிட்ட புறப்படு போகலாம். புறப்படுங்க போலாம்.